நம்ம சொந்த ஊரான கொழுமம் கோட்டை மாரியம்மன் கோயிலில் நோன்பு சாட்டி இருக்கிறாங்க. சரி போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். நேற்று வெள்ளிக்கிழமை கிளம்பி போனோம். சரியான கூட்டங்க. கடை கண்ணி எல்லாம் இப்போ தான் போட்டுருக்குறாங்க. ராட்டினந்தூரி எல்லாம் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. வர செவ்வாய்க்கிழமை நோம்பிங்க. செவ்வாய் புதன் போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். திங்கள் செவ்வாய் புதன் 3 நாள் அருமையான கூட்டமாக இருக்கும். நம்ம சுற்று வட்டாரத்தில் palani, உடுமலைப்பேட்டை இங்கே நல்லா நடக்கிற மாரியம்மன் கோயிலை விடுங்க, கொழும மாரியம்மன் கோயிலுக்கு தான் பயங்கரமான கூட்டம் வருங்க. அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற கிராமத்தில் இருக்கிற அத்தனை சனமும் வந்துருவாங்க. நான் டவுசர் ஓட்டு சுற்றுற காலத்துலேருந்து இந்த மாரியம்மன் கோயில் திருவிழா பார்த்துட்டே இருக்கிறேனுங்க. அருமையாக இருக்கு. ஆர்கெஸ்ட்ரா, கரகாட்டம், திருவிழான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் பின்னாடி தான் நடக்கும். மாரியம்மன் கோயிலுக்குள்ளேயே ஒரு மேடை இருக்குது. அங்கேயும் நிறைய ஃபங்க்ஷன் போடுவாங்க. அதே மாதிரி கொழுமம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு மேடை இருக்குது. அங்கே ஆர்கெஸ்ட்ராலாம் நடக்கும். திருவிழா சமயத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வீட்ல எல்லாம் ஒரு 20-30 டிக்கெட் இருக்குங்க. கல்யாண வீட்டுக்கு சமையல் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. எல்லாம் நினச்சி பார்த்துட்டு அப்படியே வண்டியில் வந்துட்டு இருந்தேனுங்க. போயிட்டு திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல மலைச்சாரல் அடித்த வெயிலுக்கு சூப்பராக இருந்தது. நனைஞ்சிக்கிட்டே வந்தேன். வர செவ்வாய்க்கிழமை நோம்பிங்க. எல்லா சனமும் குழம்புக்கு வந்து சேருங்க. ஆத்தாள கும்பிட்டு போகலாம்.